நான் உங்களுக்கு உபதேசிப்பது 34-46. நான் உங்களுக்கு உபதேசிப்பது ஒரே ஒரு விஷயத்தை பற்றித்தான். ஒரே ஒரு விஷயம்தான் உங்களுக்கு சொல்வதெல்லாம், ஒரே ஒரு விஷயம்தான். புதிய புதிய விஷயம்லாம் கிடையாது, புதுசு புதுசாலாம் கிடையாது, ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான். என்னது? நீங்கள் இரண்டு இரண்டாகவோ தனித்தனியாகவோ அல்லாஹுக்காக எழுந்து அமர்ந்து சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுக்காக என்ன? கடவுள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு, அவருக்காக கொஞ்சம் பார்க்கலாம், அவருக்காக பிரார்த்தனை பண்ணலாம், அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம், அவருக்கு ஏதாவது சாப்பாடு போட போடலாம், ரொம்ப நாளாக சாப்பிடாம இருந்திருக்காங்க இல்லையா? அப்படியா? அல்லாவுக்காக. நீங்கள் யாருக்காக ஒன்று செய்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு அது இல்லை, நீங்கள் செய்கிறீங்க இல்லையா? அல்லாவுக்காக செய்கிறீங்கன்னா அல்லாஹ்னா என்ன? அவனை தவிர இல்லைங்கிற அந்த எண்ணம், அதாவது நன்மையை தவிர இல்லைன்னு அர்த்தம். அவனை தவிரனா அவனை ஒருத்தர் இருக்கான், அவனை தவிர கிடையாது, வேற யாருமே கிடையாது, அப்படி அர்த்தம் இல்லை. நல்லது நீங்கள் நினைச்சீங்கன்னா, நல்லதை நீங்கள் விரும்புனீங்கன்னா அதை தவிர இல்லை. கெட்டதை நினைச்சீங்கன்னா அதை தவிர இல்லை, கெட்டது மட்டும். அப்போ அவனை தவிர இல்லை அப்படின்னா உங்களுடைய தேவையை தவிர இல்லைன்னு அர்த்தம். எந்த தேவையை நீங்கள் விரும்புறீங்களோ அந்த தேவையை தவிர உங்களுக்கு இல்லை. அப்போ ஒவ்வொரு தேவையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு, உள்ளத்துல கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு. அதை தவிர இல்லை அப்படின்றத சிந்திச்சு பாருங்க. அப்படி சிந்திக்கும் போது உங்களுக்கு தனியாகவும் அந்த எண்ணம் வரும், சேர்ந்தும் வரும். ரெண்டு ரெண்டா வருது அப்படின்னா நல்லதும் வருது, கெட்டதும் வருது. இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்ய இப்படி சொல்றாங்களே அவங்க என்ன அப்படி சொல்றாங்களே, ஓகே, தனியாகவும் வருது, இது மட்டும் ஒன்று வரவும் செய்யுது. அப்போ நீங்கள் சிந்திக்கும் போது வருது. அப்போ இதுல அல்லாஹ்வுக்காக, அவனை தவிர இல்லை, உங்களுடைய தேவைக்கு வந்துருங்க. இப்போ எந்த ஒரு விளக்கம் வரும்போது உங்களுடைய தேவை என்னன்னு வந்துருங்க, தனித்தனியாக வந்துருங்க, அங்கே வந்துருங்க, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுக்குன்னு வந்துருங்க. அதாவது அவனை தவிர இல்லைன்னு வந்துருங்க. உங்களுடைய தேவை ஒரு குழப்பம் வரும்போது உங்களுக்கு என்னன்னு வாங்க, எது சரின்னு வாங்க. அப்பாவுக்கு எது சரி, அம்மாவுக்கு எது சரி, நாட்டுக்கு எது சரி, அதனால உங்களுக்கு எது சரின்னு வாங்க. ரெண்டு வருது, தனியாகவும் வருது. இப்போ அவனை தவிர இல்லைன்னு எண்ணத்துக்கு வாங்க. இப்போ தெளிவு வரும் உங்களுக்கு. சிந்திக்கும் போது எந்திரிக்கிறீங்கன்னு அர்த்தம். சிந்தனை உங்களை எழுப்புகிறது. சிந்தனையிலிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு வரும்போது உங்களை எழுப்புகிறது. அது தனியாகவும் வருது, ரெண்டு ரெண்டாகவும் வருது. இப்படியும் செய்யலாமே, அப்படியும் செய்யலாமே, அப்படி ரெண்டு பேரும் ரெண்டு விதமான சொல்றாங்க. இப்போ அல்லாஹ்வுக்குன்னு வந்துருங்க, அவனை தவிர இல்லைன்னு வந்துருங்கன்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய தேவையை தவிர இல்லைன்னு வந்துருங்க. எது சரி அப்படின்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா, அதில் நில்லுங்க. அப்பா சொன்னதுனால செய்வோம், அம்மா சொன்னதுனால செய்வோம், எங்கள் வாத்தியார் சொன்னா சரியா இருக்கும், அப்படி இல்லை. உங்களுக்குள்ள வாங்க. உங்களுக்குள்ளும் அதே ஒளியை தந்திருக்கின்றான். உங்களுக்குள்ளும் அந்த வேதம் உண்டு. சிந்தித்து பார்த்து தெளிவு பெறக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கும் உண்டு. உங்களுடைய ஆன்மா உண்டு. அங்கே வழிநடத்தக்கூடிய ஆன்மா ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதுதான் அல்லாஹ்வுக்காக, உங்களுக்காக, அந்த நன்மைக்காக. அதாவது நீங்க நல்லா இருந்து எல்லாரும் அழியிற அந்த எண்ணம் இல்லை அங்கே, புரிஞ்சுக்காங்க. அல்லாஹ்வுக்கான்னு சொல்லும்போது.